Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாண நிகழ்வு எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் புகழ்பெற்ற இந்த கோவிலில் பெரியாழ்வார் மகளாக அவதரித்த ஆண்டாள் கண்ணனை மணமுடிக்க எண்ணி மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாடி பாவை நோன்பிருந்து பங்குனி உத்திர நன்னாளில் ரங்க மன்னரை மணந்து கொண்டார் என்பது ஸ்தல வரலாறு. இதன்படி ஆண்டுதோறும் பங்குனி உத்திர நன்னாளில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள ஆண்டாள் ரங்கா மன்னர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி திருக்கல்யாண திருவிழாவுக்கு மார்ச் பதினேழாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் திருக்கல்யாண திருவிழா ஆரம்பமாகி உள்ளது. தினசரி இரவு ஆண்டாள் ரெங்கமன்னார் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்க உள்ளார். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஏழு மணிக்கு செப்பு தேரோட்டம் நடைபெறும். அன்று இரவு ஏழு மணிக்கு ஆண்டாள் ரெங்கமன்னார் திருக்கல்யாண வைபவம் நடந்தேறும். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஊஞ்சல் சேவை நடைபெறும். மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தீர்த்தவாரி நடைபெறும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி புஷ்ப யாகத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.